வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இரண்டு வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து இரண்டரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு ஐந்து மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு ஐம்பது சதவிகிதம் அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர லக்னம் பொதுவாகவே மாற்றங்களை கொண்டு வரும் இந்த மகரம். ஆமாம், இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க புதிய புதிய மாற்றங்களை விரும்பவும் செய்வாங்க, புதிய மாற்றங்களை ஏற்படுத்தவும் செய்வாங்க. இயற்கையாகவே இவங்க நல்ல ஒரு செயல் வீரர்களாக இருக்கிறதுனால ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். நீ வெறும் கோடு மட்டும் போடு, ரோடு போகிற வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு அசால்ட்டாக காரியத்தில் இறங்கிடுவாங்க. காரணம், இவங்க காரியங்கள் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், சிரமங்கள் போன்ற விஷயங்களை பொருட்படுத்தக்கூடியவங்க அல்ல. செய்யணும்னு நினைப்பு இருந்தால் மட்டும் போதும், அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை செஞ்சு முடிச்சிடுவாங்க. அப்படி காரியங்களில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க இந்த மகர லக்னக்காரங்க. உழைப்பே உயர்வுன்னு சொல்லக்கூடியவங்க, என் நேரமும் உழைக்க தயாராக இருக்கக்கூடியவங்க. அப்பேற்பட்ட மகர லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களால் சில வருடங்களுக்கு முன்னாடி நிறைய சிரமங்களையும் பிரச்சனைகளையும் தொடர்ந்து பார்த்தது. இக்கட்டான சூழ்நிலைகள், வாழ்க்கையை ஸ்தம்பிப்பது போன்ற நிலைகள், செய்யும் காரியங்களில் ஏகப்பட்ட தடைகள் என பலவித சிரமங்களை தொடர்ச்சியாக பார்த்து வந்தது. ஆனால் இதெல்லாம் மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னாடி தான். இப்போதைய நிலையில் மகர லக்னக்காரங்க அந்த மாதிரி பெரிய அளவில் சிக்கல்கள் எதுவும் கிடையாது. வெறுமனே சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், ஈஸியாக சமாளிச்சுக்கிறாங்கிற உத்வேகத்தோடு அவங்க இருக்காங்க. காரணம், இயற்கையாகவே இவங்களுக்கு காரியங்களில் இருக்கக்கூடிய சிரமத்திற்கு கவலை கிடையாது. ஆக இவங்களை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலை மட்டும் கொஞ்சம் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தா போதும், ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலே போதும், அதுவே இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் போதுமானதான். அப்படிப்பட்ட சின்ன சின்ன நல்ல விஷயங்களை பார்த்து கொண்டு வாழ்க்கையில் சிரமங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சிரமங்களை சிரகங்களாக அந்த சிரமங்களை சிகரங்களாக மாற்றி வரக்கூடிய திறமை பெற்றவங்களாகவே இருந்துட்டு வர்றாங்க. உள்ளுக்குள் கஷ்டம் இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடாத மனப்பக்குவம் பெற்றவங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை நிலையானது கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. குறிப்பாக குடும்ப விஷயங்கள், நிதி நிலை சார்ந்த விஷயங்களில் வாழ்க்கை நிலைகளில் ஏற்ற இறக்கங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஒரு பக்கம் குடும்ப சுமைகள், குடும்ப உறவுகளுக்குள்ளே ஏற்படக்கூடிய பாச போராட்டங்கள், இன்னொரு பக்கம் நிதி நிலைகளில் ஏற்படக்கூடிய அதிகபட்சமான ஏற்ற இறக்கங்கள், சில சந்தர்ப்பங்களில் கைமீறி போகக்கூடிய வரவு செலவுகள் சமாளிக்கிறது. இப்படி இந்த ரெண்டு விஷயங்களில் தான் மேஜராக தொடர்ச்சியாக பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஆனாலும் மகர லக்னத்தில் பிறந்தவங்க சோர்ந்து போகலை. பிரச்சனைகள் என்பது இருக்கத்தான் செய்யுது. அதற்காக எதிலிருந்தும் பின்வாங்கலை, அதிலிருந்து வெளிவருவதற்காக போராடி கொண்டு தான் இருக்காங்க. அதாவது எப்பவும் போல ஒரு சின்ன சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் மகர லக்னக்காரங்களுக்கு இந்த வருட கிரகங்களுடைய நிலைமாற்றங்கள் என்பது எந்த வகையில் உதவி புரியும் மேற்கொண்டு பார்க்கலாம். முதல்ல சனியினுடைய அமைப்பு. கிரகாதிபத்திய வகையில் சனியானவங்க முழு அசுப கிரகமாக கருதப்படக்கூடியவங்க. ஆனால் ஸ்தானபலங்களின் அடிப்படையில் மகர லக்னத்திற்கோ லக்னாதிபதியாகவும் தன குடும்ப ஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடியவங்க. மகர லக்னக்காரங்க உழைப்பை உயர்வுன்னு நினைக்கக்கூடிய நிலைக்கு இந்த சனியே முக்கிய காரணமாக இருக்குது. அப்படிப்பட்ட சனியானவர் இதுவரைக்கும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி நிலையிலிருந்து குடும்ப விஷயங்கள் காரியங்கள்னு நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுத்தாங்க. முன்னாடியே சொன்ன குடும்ப சுமைகள் அதிகரிச்சிருக்கும், நிதி நிலைமைகளில் ஏற்ற இறக்கங்களை உருவாக்கி இருக்கும். ஆனால் சனியாகப்பட்டவர் உங்களுக்கு சோதனைகள் கொடுத்து சாதனைகளாக மாற்றக்கூடியவங்க. ஆகையினால் குடும்ப விஷயங்கள் மற்றும் தன ரீதியான விஷயங்களில் சமீப காலங்களில் நிறைய ஏற்ற இறக்கங்களை காண்பித்து வாழ்க்கை நிலையில சமன்படுத்தி வந்திருப்பாங்க. உண்மையிலே மகர லக்னக்காரங்க அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் மற்றும் பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு படிப்பினையை பெற்றிருப்பாங்க. குடும்பம் என்பது எவ்வளவு முக்கியம், காசு பணம் என்பது எவ்வளவு முக்கியம், இதனுடைய நன்மை தீமைகள் என்ன, அதனுடைய தேவை என்பது என்ன, அதனுடைய எல்லை எதுவரைக்கும் செல்லும் என்பது அனைத்து விஷயங்களையும் முழுமையாக புரிய வச்சிருக்கும். முன்பெல்லாம் குடும்ப சங்கடங்களால் குடும்பத்தை வெறுக்கவும் சதிக்கவும் மட்டுமே செய்து கொண்டு வந்த நிலையில் இப்போதெல்லாம் குடும்பம் என்பது இப்படித்தான் இருக்கும், எல்லாம் நன்மைக்கே என்ற நிலைகளில் குடும்ப வாழ்க்கையில் சுமூகமான மாற்றங்களோடு செயல்பட்டு வருவாங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி, கஷ்ட நஷ்டங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும். அதற்காக யாரையும் ஒதுக்கிவிட்டு போக முடியாது. இது எனது குடும்பம், இது எனது வாழ்க்கை என உரிமையோடு சண்டை போட வைக்கும். ஆக குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் அவ்வப்போது எட்டி பார்த்தாலும் கூட குடும்ப பிணைப்புகளை கெட்டிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்படி குடும்ப வாழ்க்கையும் பொருளாதார நிலைகளையும் ஏற்ற இறக்கங்களை கொடுத்து கொண்டு வந்த சனி இனி உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்துக்கு அடுத்த இரண்டரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்தும். பொதுவாக மூன்றாம் இடத்துல சனி அமர்றது அப்படிங்கிறது சாதகமான அமைப்பு தான். முயற்சி திருவினையாக்கும், முன்னேற்றம் அதிகரிக்கும்.
தைரியஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அசாத்தியமான தைரியம் ஏற்படும். தவிர லக்ன ரீதியாகவும் உங்களுக்கு சனி அதிபதியாக இருக்கிறதுனால லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது எதையும் சாதிக்கும் அசாத்தியமான நம்பிக்கையும் தைரியம் ஏற்படும். ஆக இனி மகர லக்னக்காரங்க எதற்கும் சோர்ந்து போக மாட்டாங்க. விடாமுயற்சியோடு எடுத்த காரியத்தை முடித்து காட்டுவாங்க. புதிய விஷயங்கள்ல ஆர்வம் பெருக்கும். மனமானது சாதனை செய்ய துடிக்கும். ஓய்வில்லாமல் அயராது பாடுபட வைக்கும். வாழ்க்கையை முன்னேற வைக்கும் வழிகளை தேடி ஓட வைக்கும். ஆக மகர லக்னக்காரங்க வாழ்க்கை லட்சியங்களை தேடி பிடிக்கக்கூடிய தேடல் மனப்பான்மையோடு என் வாழ்க்கையை நடத்தி வருவாங்க. அவங்கவுங்க வயது நிலைகளுக்கேற்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க விஷயங்களில் ஒரு பெரிய சாத்தியமான காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. அது சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயம் கொடுக்கும். கண்டிப்பாக அலைச்சல் இருக்குது, அலைச்சல் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஆனால் சிரமத்தையே சிகரமாக மாற்றும் மகர லக்னக்காரங்க எதையும் மறுக்காமல் மாற்றத்தை காட்டி வருவாங்க. ஆக இந்த சனியோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான சாதனைகள், லட்சியங்கள், முயற்சிகள் போன்ற விஷயங்களில் முன்னேற வைக்கும். அதே நேரம் சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமும் தேவைப்படும். குறிப்பாக உணவு சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய நாவானது சுவை மட்டுமே அதிகம் தேடி போகும். வெறும் நாக்கு சுவைக்காக உடம்பை பாழாக்கிக்காதீங்க. வெளி இடங்களில் போய் உண்ணும் பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அப்பப்போ சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை காட்டி கொண்டு வரும். உடல் அலைச்சல்கள் ஓயாமல் இருக்கும். அதாவது இந்த காலகட்டங்களில் மனோதைரியத்தையும் புத்தி பலத்தையும் அதிகரிக்கும். ஆனால் அதற்கு பதிலாக உடல் பலவீனத்தையும் ஏற்படுத்தும். ஆக மகர லக்னக்காரங்க இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்து தான் ஆகணும். அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அவ்வப்போது அதிகரிக்கும். சொத்து சுகங்கள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள், பாகப்பிரிவினைகள் போன்ற நிலைகள், குறிப்பாக உடன்பிறப்புகள் மற்றும் பங்காளிகள் வகையில் வரக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்களை பார்க்க நேரிடும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஆக இந்த சனியுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றத்தையும் உத்வேகத்தையும் அதிகரிக்கும். உடன் இருப்பவங்க வகையில் அவ்வப்போது சின்ன சின்ன சச்சரவுகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக ராகு கேது. கிரகாதிபத்திய வகையில் ராகு கேதுக்களும் அசுப கிரகங்கள் என்று சொல்லப்படுது. ஆனால் அதே ராகு கேதுக்கள் தான் கிரகங்கள் நிலைகளில் வாழ்க்கையில் அபரிவிதமான மாற்றங்களுக்கு காரணமாக இருக்கும். இன்றைய நிலைகளில் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களையுமே அவசரம்தான். வாழ்க்கையில் வளர்ச்சி பெறணும் கூடக்கூடிய விஷயங்களில் கூட அளவுக்கு அதிகமான அசுர வளர்ச்சியை பெற்றணுங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கும். அப்படிப்பட்ட நிலைகளை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ராகு கேதுக்கு மட்டும்தான் உண்டு. ஆக இன்றைய காலச்சூழல்களின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்கு முழுமையான அசுப கிரகங்கள்னு ஒதுக்கி வைக்கிறதுக்கும் வழி இல்லை. இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இதுவரைக்கும் மூன்று மற்றும் ஒன்பதாம் இடங்களில் சஞ்சரித்து வந்த நிலைகளில் இனி உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் பாவத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்து வரும். பொதுவாகவே ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் அமர்றது என்பது சாதகமான அமைப்பு தான். ஆக மகர லக்னக்காரங்களுக்கு வாக்கு சிறப்புகள் உண்டாகும். வழக்கத்திற்கு மாறாக சற்று அதிகமாக பேசக்கூடிய நிலைகள் என்பது உருவாகும். பேச்சு திறமை ஏற்படும். பேச்சால பல வில்லங்கங்களை சரி செய்து வருவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க அடிமையாவாங்க. அதே நேரம் மற்றவங்களுடைய பேச்சுக்கள் உங்களுக்கு துளியும் பிடிக்காது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் மற்றவங்களுடைய பேச்சை கொஞ்சம் அனுசரித்து கேட்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். மற்றவங்களுடைய பேச்சுக்களும் கருத்துக்களும் உங்களுக்கு கொஞ்சம் சலிப்பு தட்ட செய்யும். ஆக கூட இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அனுசரித்து போக முடியாதபடி சில சந்தர்ப்பங்கள் இருக்கும். அது இந்த பேச்சு சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான், மற்ற விஷயங்கள் அப்படி இருக்காது. ஆக பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்களில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற நிகழ்வுகள் அதிகரிக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமைகளில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு இந்த குடும்ப ரீதியான அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முறையில் கை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள நீண்ட நாள் தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். சிலரெல்லாம் குடும்பமே சிதந்து போச்சுன்னு மனதளவில் ரொம்பவுமே பாரத்தோடு பல நாட்களாக இருந்து வந்திருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமையை ஏற்படுத்தி திடீர் மாற்றங்களை உண்டாக்கி மன மகிழ்வுகள் கொடுத்து வரும். அந்த அளவுக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்களில் எதிர்பாராத மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிரடியாக உங்களுக்கு செய்து கொடுக்கும். கவனம் இருக்கட்டும். இந்த விஷயங்கள்லாம் எப்பவும் ஒரே மாதிரி செயல்படாது. அப்பப்போ நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு கொடுத்துட்டு போயிடும். ஆக கிடைக்கக்கூடிய விஷயங்களை, அமையக்கூடிய சந்தர்ப்பங்களை நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறதுல கெட்டிக்காரங்க மகர லக்னக்காரங்க தான். ஆக குடும்ப ரீதியான நிதி நிலைமை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை கண்டிப்பாக வரும். அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. தவிர ஆன்மீக முன்னேற்றம், குறிப்பாக யோக சாதனாக்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். ஏற்கனவே மகர லக்னக்காரங்க சமீப காலங்களில் ஆன்மீக விஷயங்களில் அதிரடியாக களமிறங்கி இருப்பாங்க. வாழ்க்கையில் சோதனை மேல் சோதனை, கடைசியாக போய் நிற்க வேண்டியது கடவுள்கிட்டத்தானே. அப்படி தான் சமீப காலமாக மகர லக்னக்காரங்க இந்த ஆன்மீக விஷயங்களை நாட்டம் கொண்டு அது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக மும்முரமாக ஈடுபட்டு வருவாங்க. இப்போதைய நிலையிலும் anmeegam சார்ந்த விஷயங்களை நல்ல மாற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக அது சார்ந்த விஷயங்களை முனைப்போடு செயல்பட வச்சு யோக சாதனாக்கள் ஈடுபட வச்சு முன்னேற்றங்களையும் கொடுத்து வரும். அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில எதிர்பாராத அனுகிரகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வேலை உத்தியோகமாக சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சுமைகளை குறைக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மறைமுக நோய்கள் அகலும். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட காலமாக புரியாத புதிராக இருந்து வந்த சில விஷயங்களுக்கு தீர்வுகளை உண்டாக்கும். இப்படி இந்த ராகுகேதுக்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் செயல்பட்டு வரும். அடுத்ததாக குரு. கிரகாதிபத்திய வகையில் முழு சுபகிரகமாக கருதப்படக்கூடியவங்க இந்த குரு. லக்ன ரீதியாக பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. இதுவரைக்கும் லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி ஆறாம் இடத்திற்கு அடுத்த ஒரு காலம் சஞ்சாரம் செய்து வருவாங்க. பொதுவாகவே சமீப காலமாக குரு பார்வையில் இருந்து வந்ததாலோ என்னவோ, எவ்வளவுதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் சிக்கல் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு தானாகவே ஏற்பட்டது. இப்போது குருவினுடைய மாற்றம் போன்ற ஏற்ற இறக்கங்களை கொண்டு வரத்தான் செய்யும். காரணம், ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது ஸ்தானத்தின் அடிப்படையில் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த விஷயம் கிடையாது. தேவையில்லாத சிக்கல்கள் சங்கடங்கள் தேடி வரும். வம்பு சண்டைகள், வம்பு வழக்குகள் போன்ற விஷயங்களில் மகர லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், கூடா நட்பு போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லவங்க போலவே இருப்பாங்க, கடைசி வரைக்குமே தெரியாது யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் சரியானவங்க என்று எதையும் புரிஞ்சிக்க முடியாது. சொன்னாலும் புரியாது, பழகுனாலும் புரியாது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக தான் தெரியும் எது எப்படி இருந்தது அப்படின்னு. ஆக மற்றவங்க விஷயங்களில், சகவாசங்கள் போன்ற விஷயங்களில் சுதாரிப்புத்தன்மை என்பது தேவை. அதே நேரம் இந்த குருவினோட அமைப்பை முழுமையாக மோசம் என்று சொல்வதற்கு இல்லை. இடைஞ்சல்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் முடிவுகளில் அதற்குண்டான உபாயத்தையும் கொடுத்துட்டு போகும். ஆக குருனுடைய அமைப்பின்படி சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் இப்படி எதிர்பாராத சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய குரு தான் உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உங்களுடைய நிதி நிலைமை சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற அனைத்துக்கும் காரணகர்த்தாவாக இருப்பாங்க. ஆக இந்த குருனுடைய அமைப்பும் கூட தனிப்பட்ட விஷயங்கள், காரியங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்துது. வெளி விஷயங்கள், காரியங்கள் வகையில் சங்கடத்தை ஏற்படுத்துது. ஆக அதற்கு தகுந்த போல மகர லக்னக்காரங்க வெளி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆக மொத்தத்தில் மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு, சனி மற்றும் ராகுகேதுக்குடைய மாற்றங்களானது தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக பார்க்க முடியும். மற்றவங்க விஷயங்கள், வெளி உறவு சார்ந்த விஷயங்கள்ல தான் கவனமாக இருக்கணும். அரவணைச்சு போனாலும் சங்கடம்தான், அதிரடியாக போனாலும் சங்கடம்தான். ஆக வெளி விஷயங்களை மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மற்றபடி இந்த கிரக மாற்றங்களானது மகர லக்னக்காரங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சாதக மாற்றங்களையே கொண்டு வருது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.